ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஆலயங்களில் பாபாவுக்கு நான்கு வேளை ஆரத்தி காட்டுவாங்க. அதாவது காலையில் காக்கடா ஆரத்தி, அதே போல் நண்பகல் மத்தியான ஆரத்தி சொல்லுவாங்க. அதே போல் மாலை நேரம் சூரியன் மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தூப் ஆரத்தி, அதே போல் இரவு ஸ்டேஜ் ஆரத்தி, பாபாவை தூங்க வைக்கிற ஸ்டேஜ் ஆரத்தி, நான்கு வேளை ஆரத்தி வந்து எடுப்பாங்க. சைரம் நம்ம பாபாவுடைய இந்த நான்கு வேளை ஆரத்தியும் நம்ம பாபாவுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து இந்த ஆரத்தியை கேட்கும் பொழுது நம்ம மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளும் கூட சேர்ந்து பாபாவுடைய ஆரத்திகள் பாட ஆரம்பிப்போம். பாபாவே நம்ம கூட இருக்கிற மாரி நம்மளும் உணர்வோம். அப்படிப்பட்ட பாபாவுடைய ஆரத்திகள் ஷிரடியில் எந்த ஆண்டு பாபாவுக்கு முன்னாடி பாடப்பட்டது, பாபாவுக்கு முதல் முதல் யார் ஆரத்தி காண்பிச்சது, அதே போல் பாபாவுடைய ஆரத்தி யார் எழுதுனது என்ற ஒரு முழுமையான விளக்கத்துடன் இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கலாம். சைரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைரம் சைரம் பாபா ஷிரடியில் தோரகமாயி எனப்படும் ஒரு பாலடைஞ்ச மசூதியில் பாபா சுமார் அறுபது ஆண்டுகள் பாபா வாழ்ந்தார். பாபா வந்து ஷிரடியில் அறியப்பட்ட பிறகு சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாபாவுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பாபாவை வந்து வழிபட ஆரம்பித்தாங்க. பாபாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாபாவுக்கு மத்தியான ஆரத்தி தான் பாபாவுக்கு எடுக்கப்பட்டது. அதாவது நண்பகல் ஆரத்தி. இந்த நண்பகல் ஆரத்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து பாபாவுக்கு முதல் முதல் எடுத்தாங்க சேரம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி பாபா வந்து தோரகமாயிலிருந்து சாவடிக்கு போக ஆரம்பித்தார். அப்படி சாவடிக்கு பாபா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகும் பொழுது சாவடியில் பாபாவுக்கு வந்து ஸ்டேஜ் ஆரத்தி எடுத்தாங்க. அதாவது இரவு நேரம் ஸ்டேஜ் ஆரத்தி. இந்த இரவு நேரம் ஸ்டேஜ் ஆரத்தி பாபாவுக்கு எடுத்துட்டு பாபாவை வந்து சாவடியில் வந்து தூங்க வச்சாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாபா சாவடியிலிருந்து தோரகமாய்க்கு புறப்படுறார் காலை நேரத்தில். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு காலையில் காக்கடா ஆரத்தி வந்து தொடங்கினாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து ஷிரடியில் வந்து தொடங்கப்பட்டது. சைரம் அதே போல் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மாலை ஆரத்தி என்று சொல்கின்ற பாபாவுடைய தூப் ஆரத்தியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சில மாதத்துக்கு அப்புறமா பாபாவுடைய மாலை ஆரத்தி வந்து ஷிரடியில் வந்து தொடங்கப்பட்டது. சைராம் சைராம் ஷிரடியில் முதல் முதல்ல நம்ம பாபாவுக்கு தோரகமாயில் ஆரத்தி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஷிரடி வாசிகள் எல்லாமே முடிவு பண்ணுறாங்க. பாபா கிட்ட போயிட்டு, பாபா நான் உங்களுக்கு நாங்கள் ஆரத்தி காட்ட போகிறோம், உங்களுடைய அனுமதி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பாபா கிட்ட அனுமதி கேட்குறாங்க. பாபா அதுக்கு வந்து ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா பாபா வந்து தன் வாழ்நாள் முழுக்க பாபா பிச்சையெடுத்து வாழ்ந்தார். தான் எப்போதும் ஒரு ஏழ்மையான ஒரு ஃபக்கீர் தான், தான் வந்து கடவுளுடைய ஒரு வேலைக்காரன் தான் அப்படின்னு பாபா சொல்லுவார். அல்லாவே மாலிக், அல்லாவே எஜமானர் பாபா சொல்லியிருப்பார். அதனால் எனக்கு வந்து எந்தவித ஆரத்திகளும் வேண்டாம் பாபா சொல்லுவார். ஆனால் தன் அடியவர்கள் வந்து தொடர்ந்து பாபா மேலே அந்த அளவு கடந்த பாசத்தையும் நம்பிக்கையை வச்சுருப்பாங்க. தன் அடியவர்கள் இவ்வளோ பாசம் நம்ம மேலே வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஆரத்தி எடுக்க சம்மதம் சொல்லுவார். அதன் பிறகு ஷிரடியில் இருக்கும் சாய் பக்தர்கள் பாபாவுடைய மசூதிக்கு போயிட்டு பாபாவுக்கு தினந்தோறுமே நான்கு வேளை ஆரத்தி எடுத்தாங்க. சரி, இப்போ பாபாவுக்கு முதல் முதல்ல ஷிரடியில் யார் ஆரத்தி எடுத்தது என்ற ஒரு அற்புதமான தகவலை நம்ம இப்போ கொடுக்குறோம். பாபாவுடைய மிகப்பெரிய ஒரு பக்தர் தான் பார்த்தீங்கன்னா திரு தாத்தியா சாஹிப் நூல்கர். திரு தாத்தியா சாஹிப் நூல்கர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்டேரிபுரத்தில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியாக இருப்பார். அவர் பாபா மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருப்பார். அவர் ஷீரடிக்கு வந்து பாபாவுடைய அருளும் ஆசியம் பெற்றார். பாபாவுக்கு தன்னுடைய கையால் முதல் முதல் ஆரத்தி எடுத்தவர் திரு தாத்தியா சாஹிப் நூல்கர். திரு தாத்தியா சாஹிப் நூல்கர் மறைவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஷிரடியில் பாபாவுக்கு ஆரத்தி இன்னொரு சாய் பக்தர் எடுக்கிறாரு. அவர் வேற யாருமே இல்லை, பாபா கூடயே இருக்கிற ஒரு அற்புதமான சாய் பக்தர் மேகா. மேகா வந்து பாபாவுக்கு தினந்தோறுமே ஆரத்தி எடுக்கிறாங்க. மேகா வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு ஒத்த காலில் நின்று ஆரத்தி எடுப்பார் மேகா. மேகா வந்து ஒரு சிவன் பக்தர். பாபாவை சிவனா ஷிரடியில் வழிபட்டவர் தான் மேகா. மேகா ஆரத்தி எடுக்கிற அந்த அற்புதமான காட்சியை தோரகமாயில் இருக்க எல்லா சாய் பக்தர்களும் அவ்வளோ அற்புதமாக பார்ப்பாங்க. மேகா வந்து பாபாவை சிவனாக நினச்சி ஷிரடியில் வழிபட்டார். மேகா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து சமாதி அடைஞ்சிருப்பார். அவர் இறந்த பிறகு அவருடைய சவ ஊர்வலம் பொழுது பாபா கலந்துட்டு இருப்பார். அப்போ பாபா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், என்னுடைய உண்மையான பக்தன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு மேகாவை பார்த்து பாபா சொல்லுவார். பாபா அந்த சவ ஊர்வலத்தோட கூட போயிட்டு பாபா அப்படி அழுது தீர்த்திருப்பார். அப்படிப்பட்ட மேகா பாபாவுக்கு இரண்டாவது முறையாக ஷிரடியில் ஆரத்தி எடுத்திருப்பார். சரி, மேகாவின் மரணத்துக்கு அப்புறமா பாபாவுக்கு மூன்றாவது ஒரு சாய் பக்தர் ஆரத்தி எடுக்கிறாங்க. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா திரு பாபு சகிப் ஜோக். திரு பாபு சகிப் ஜோக் தான் பாபாவுடைய மகா சமாதி வரையும் பாபாவுக்கு ஆரத்தி எடுத்தவர். பாபா மகா சமாதி அடையும் பொழுது லக்ஷ்மண் மாமா ஜோஷி, அதாவது ஷியாமாவுடைய தாய் மாமா கனவுல போய் பாபா சொல்லுவார், பாபு சாஹிப் ஜோக் வந்து நான் இறந்து விட்டதுன்னு நினைக்கிறான், அதனால எனக்கு நீ இன்று காலை காக்கடா ஆரத்தி செய்யி அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து லக்ஷ்மண் மாமா ஜோஷி கனவுல போய் சொல்லுவார்.
ஆக நான்காவது பாபா மகாசமாதி அடையும் பொழுது பார்த்தீங்கன்னா திரு லக்ஷ்மண் மாமா ஜோஷி வந்து எல்லாருடைய எதிர்ப்பு தாண்டி பாபாவுடைய அந்த சூத உடலுக்கு காலையில் காக்கடா ஆரத்தி பண்ணியிருப்பார். சைரம். அதே போல் பாபாவுடைய நான்கு வேளை ஆரத்தி பாடல்களை யார் எழுதுனது என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் பார்த்தீங்கன்னா திரு கிருஷ்ணாராவ் ஜாகேஸ்வர் பீஷ்மா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஷிரடிக்கு வந்து பாபாவுடைய கமலப்பாதத்தில் தஞ்சம் அடைகிறாரு. பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் பாபாவுடைய அனுமதியோடு பாபாவுக்கு ஆரத்திகள் எழுதுறாரு. இந்த ஆரத்திகள் எல்லாமே திரு பீஷ்மா சரியாக வடிவமைக்கிறாரு. அதாவது காலையில் ஆரத்தி காக்கடா ஆரத்தியும், அதே போல் நண்பகல் வந்து மத்தியான ஆரத்தி என்றும், அதே போல் மாலை ஆரத்தி வந்து தூப் ஆரத்தி என்றும், அதே போல் இரவு ஆரத்தி ஸ்டேஜ் ஆரத்தி என்றும் வடிவமைச்சு பாபாவுக்கு வந்து நான்கு வேளை ஆரத்திகள் திரு பீஷ்மா வந்து எழுதுறாரு. சரி, திரு பீஷ்மா பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் சகுன பாசனா என்ற பாபாவுடைய முப்பது ஆரத்தி பாடல்கள் வந்து எழுதி வெளியிடுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா பதினாறு பாடல்கள் பாபாவை பற்றி சொல்லக்கூடிய ஆரத்தி பாடல்களாக இருக்கும். அதே போல் மீதி இருக்கும் அந்த பதினாலு பாடல்களும் மகாராஷ்டிரா மக்களால் பாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும். இந்த பாடல்கள் எல்லாமே பண்டரிபுரத்தில் இருக்கிற பாண்டுரங்கர் அடியவர்களால் இயற்றப்பட்ட பாடல்களாகும். சைரம் சைரம். அதே போல் நம்ம சத்குரு பாபாவை போற்றி மொத்தம் வந்து ஒரு பதினாறு பாடல்கள் எழுதியிருக்காங்க. இதில் ஒன்பது பாடல்கள் பார்த்திங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு பீஷ்மா எழுதியிருக்காரு. அதே போல் மூன்று பாடல்கள் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு தாஸ்கன் மகராஜ் எழுதியிருக்காங்க. மீதி இருக்க நான்கு பாடல்கள் பார்த்திங்கன்னா திரு உபாசினி மகராஜ், திரு மாதராவ் அட்கர், திரு மோகினி ராஜ், அதே போல் திரு பி வி தேவ், இவங்க அனைவருமே சேர்ந்து பாபாவை போற்றி மொத்தம் பதினாறு பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. பாபாவுடைய ஆரத்தி ஷிரடியில் முதல் முதல் எப்போ காட்டினாங்க, அதே போல் பாபாவுடைய ஆரத்தியை வந்து எழுதினவர் யார், எல்லா பதிவுகளும் இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம கொடுத்துருக்கோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.